Welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு 2 டேட்ஸ் கடை காமிக்கிறேன். நாங்கள் இருக்கிற இடத்துல உனேசாவில். இந்த டேட்ஸ் கடை நான் பேர் நான் பார்க்கல, நான் ஜஸ்ட்டு உள்ளே போயிட்டு நான் வீடியோ எடுத்தேன். இதெல்லாம் டேட்ஸ்லேயே இந்த மாதிரி லட்டு மாதிரி பண்ணியிருக்காங்க. சிலது எள்ளு போட்டிருக்காங்க, பாதாம், இந்த மாதிரி கோட்டிங் கொடுத்து பண்ணியிருக்காங்க. இங்கே நிறைய டேட்ஸ் பேஸ்டெல்லாம் பண்ணியிருக்காங்க. டேட்ஸ் பவுடர் இந்த மாதிரி எல்லாம் பேக் பண்ணி வச்சுருக்காங்க. நிறையா பேர் இப்போ இந்தியாவுக்கு வெக்கேஷனுக்கெல்லாம் போகிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி வாங்கிட்டு போவாங்க. இந்த பக்கம் டேட்ஸ் பிஸ்கெட் இருக்குது. இப்போ இது இன்னொரு கடை. இப்போ நான் உங்களுக்கு டேட்ஸ் காமிச்சேன் இல்லைங்களா, அந்த கடை பக்கத்துலேயே இந்த கடை இருக்குது.
Okay, dates one. Yeah, and that dates, that one, that one. Come, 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 there, there.
இங்கே இந்த வெள்ளையாக பார்க்குறோம் இல்லைங்களா, இது வந்துட்டு பாலில் பண்ணியிருக்கிறது. இது ஹெல்த்துக்கு நல்லதுன்றாங்க. நான் ட்ரை பண்ணலை. இது எல்லாம் பிஸ்கெட்ஸு.
Dates, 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 dates.
இது பார்த்தீங்கன்னா டேட்ஸு இந்த மாதிரி கோகோனட், பாதாம் எல்லாம் போட்டு கோட்டிங் பண்ணி வச்சுருக்காங்க.
Dates, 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 dates,
நாங்கள் ஒரு 2 பேக் வாங்கினோம் இங்கத்துலேருந்து, நல்லா இருந்தது. இப்போ நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃப்ளாஸ்க் இருக்குது. இதில் சவுதி காஃபி பண்ணி வச்சுருக்காங்க. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். கப்புங்க ஏற்கனவே இருந்தது நிறைய. இப்போ வர கஸ்டமர்ஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி காஃபி எடுத்துகிட்டு டேட்ஸு டேஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த ப்ரௌன் கலர் வந்துட்டு பாதாம் பேஸ்ட், இந்த வெள்ளையாக இருக்கிறது வந்துட்டு எள்ளில் பண்ணியிருக்காங்க. எனக்கு இந்த பாதாம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. பட் ரெண்டும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. இந்த கடையில் சொன்னாங்க ப்ரிசர்வேட்டிவ் ஒன்றும் இல்லை, ப்யூராக பண்ணியிருக்காங்க, ஒன்றுமே ஆட் பண்ணலை, நேச்சுரலாக இருக்குன்னு. பட் நல்லா இருக்குது. அதே மாதிரி இப்போ பாருங்கள், நான் இதை வாங்கிட்டேன். இதுவும் எள்ளு பேஸ்ட்டு கூட வாங்கிட்டு நான் டேட்ஸும் வாங்கிட்டு இப்போ வீட்டுக்கு போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.